எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு கடகராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் எல்லாருமே ரொம்ப முக்கியமாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த பலன் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு நம்ம சொல்கிறோம். அதாவது தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படின்னா ஒரு மாதத்தில், அதாவது ஒரு கட்டத்திலேருந்து ஒரு கட்டத்துக்கு வந்து சூரியன் அப்படிங்கிறது நகர்கிறது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு கட்டத்தில் வந்து 30 நாள் அப்படிங்கிறது இருப்பார். அப்போ 30 நாள் அப்படிங்கிறது கடந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து சூரியனோட நகர்வு அப்படிங்கிறது போனதற்கு பிறகு ஒரு புதிய மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது, தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை அடிப்படையாக வச்சு தான் வந்து மாத பலன் அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போது ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து நட்சத்திரத்தை வச்சு நம்ம சொல்லுவோம். நட்சத்திரத்தை வச்சு சொல்லக்கூடாது. ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு திதியை வச்சு தான் சொல்லணும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திதியை வச்சு தான் ஒரு நாளை வந்து கால்குலேட் பண்ணணும். இங்கே நம்ம வருஷம் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா குருவை வந்து அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணலாம். அப்புறம் வந்து வருஷ கிரகங்கள்னு சொல்லுவோம். குரு அப்படின்னு வருஷ கிரகம், சனி அப்படின்னு 2.5 வருஷம் இருப்பார், ராகு கேது அப்படின்னு 1.5 வருஷம் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே தெரியும் தான், அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் அது. இப்போது குரு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களுடைய பிறப்பு ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் குரு எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் சனி எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இப்போ வந்து கோச்சாரத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த புத்தாண்டு பலன் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ இந்த 2026ஆம் ஆண்டு பிறக்கும் பொழுது மேஷ ராசிக்காரங்களுக்கு 3ஆம் வீடு அப்படிங்கிற மறைவு ஸ்தானத்தில் குரு இருக்கார். அதாவது மிதுனத்தில் வந்து குரு இருக்கிறாரு. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆவார். புரியுறதுங்களா? அப்போது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறத மேஷ ராசிக்காரங்களுக்கு இல்லை, எல்லா ராசிக்காரங்களும் எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் வரை ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும், ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ வந்து ரெண்டாக வந்து டிவைட் பண்ணி தான் இந்த பலன் அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அதே போல் இப்போ சனி அப்படின்னு வக்கரமாக இருக்கிறார் இல்லையா? சனி அப்படின்னு வக்கரமாகி ஆரம்ப காலகட்டத்தில் ஆரம்பத்தில் வந்து சனி அப்படிங்கிறது எங்கே இருக்கிறாருன்னா கும்பத்தில் இருக்கிறாரு. கும்பத்திலிருந்து மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு சனி அப்படிங்கிறது பயிற்சியாகி, பயிற்சி கிடையாது, வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆவார். அந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆகும்பொழுது மறுபடியும் வந்து அவர் வந்து மீனத்துக்கே வந்துடுவார் இல்லையா? அப்போ மீனத்துக்கு வந்து சனி அப்படிங்கிறத வச்சு நம்ம பலன் அப்படின்னு பார்க்கணும். ராகு கேது எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா ராகு கேது அப்படிங்கிறது கும்பத்தில் வந்து ராகு இருக்கிறாரு. அதே போல் கேது அப்படிங்கிறது சிம்மத்தில் இருக்கிறார். இது எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை வந்து அடிப்படையாக வைத்து தான் இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசினருக்கும் பலனாக வந்து நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத தான் நீங்கள் முன்னாடி வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் பிறக்கும் பொழுது குருவானவர் உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைந்திருப்பார். 2ஆம் இடம் அப்படிங்கிற தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற இடத்துல கேது அப்படிங்கிறவர் இருப்பார். அப்போது உங்களுடைய ஜாதகப்படி இந்த 2026ஆம் ஆண்டு உங்கள் குடும்பத்தில் சில சிக்கல்கள் அப்படின்னு வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேசுனீங்கன்னா, நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு வராது.
எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக குடும்பத்தில் சொல்கிறேன், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகும்பொழுது உங்களுக்கு வந்து பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு வராமல் இருக்கும். அப்படி இல்லைனா குடும்பத்தை விட்டு விலகி கொஞ்சம் தூரம் வெளியில் போய் இருக்கிற மாதிரி கால சூழ்நிலை அப்படின்னு இருக்குது. அப்படிங்கிறதுனால உங்கள் வார்த்தையை மட்டும் சரியாக பிரயோகப்படுத்துங்க. அவசரப்பட்ட வார்த்தை மட்டும் விடாமல் இருங்க. அவசரப்பட்ட வார்த்தையை மட்டும் விடாமல் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கடன் அப்படிங்கிறத வாங்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் 2026ஆம் ஆண்டு நீங்கள் கடன் கேட்டால் கிடைக்கும். கடன் அப்படிங்கிறது நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த கடன் அப்படிங்கிறது சின்ன கடனாக தான் இருக்கும். ஆனால் பெரிய கடனாக வந்து மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 2026ஆம் ஆண்டு பிறக்கும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியில் தான் வந்து, அதாவது கடக ராசி அப்படிங்கிற சந்திரன் அப்படின்னு உச்சமாகத்தான் பிறக்கிறாரு. அப்படிங்கிறதுனால அதாவது ஆரம்பத்தில் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் உங்கள் குடும்பத்தில் மட்டும் நீங்கள் வார்த்தையை விட்டுட்டீங்க இல்லை வார்த்தையை கொட்டிட்டீங்க அப்படின்னா அது வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் உங்களுடைய ஜாதகத்துக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்லா சம்பாதிப்பீங்க. பேங்க் பேலன்ஸ் அப்படின்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் உங்களுக்கு தேவையான நேரத்தில் அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ண முடியாத மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு கால சூழ்நிலை நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. உங்களோட உற்றார் உறவினர்களுக்கு மத்தியில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பேரும் நல்ல ஒரு புகழும் இருப்பதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு படிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கொடுப்பீங்க. அதாவது கல்வியில் வந்து மென்மேலும் வந்து உயரணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு அடிப்படையிலே இருக்கும். அப்படிங்கிற காரணத்தினால நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணிக்கிறதுக்கான முயற்சி அப்படிங்கிற நீங்கள் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களை படிப்பில் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். சில பேருக்கு வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். 8ல் வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு ராகு இருப்பார். அப்போ 8ஆம் பாவத்தோடு அந்த ராகு அப்படின்னு இருக்கும்பொழுது இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் தவிர்த்துட்டு, அதாவது 2026ஆம் ஆண்டு அப்படிங்கிறத வந்து இந்த கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்தை தவிர்த்துட்டு 2026ஆம் ஆண்டு முடிவில் வந்து நீங்கள் அதை ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்கள் ஹெல்த் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து ஒரு மைனர் சர்ஜரி அப்படின்னு நடக்கிறது நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் தொழிலில் உங்கள் வேலையில் ஒரு மாற்றம் அப்படின்னு நிகழ்வதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டார் இல்லைனா ஃபினான்ஷியல் செக்டார் அப்படின்னா வந்து கல்வி செக்டார், அதாவது எஜுகேஷனல் செக்டார் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு ப்ரமோஷன்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ப்ரமோஷன் அப்படிங்கிற விஷயம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நீங்கள் நினச்ச இடத்துல அந்த ப்ரமோஷன் அப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் அதிர்ஷ்டமான ஆண்டுன்னே சொல்லலாம். அதாவது பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு நல்லா தான் இருக்கும். சனி அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து 9ஆம் வீடு அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்துக்கு போவார். சனி அப்படின்னு 9ஆம் வீடு அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்கள் அப்பா மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள், அப்பா மூலியமாக கிடைக்கக்கூடிய லாபங்கள் இந்த வருஷம் 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கு பிறகு நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். உங்களோட தம்பி இருந்தாங்கன்னா உங்கள் தம்பிக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அவருக்காக நீங்கள் முன்னாடி நின்று எந்த ஒரு எந்த ஒரு இனிஷியேட்டிவும் பண்ணாதீங்க. அப்படி இனிஷியேட்டிவ் நீங்கள் ஒரு விஷயம் செய்யும்பொழுது அது வந்து கொஞ்சம் பிரச்சனையில் வந்து முடியறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அவருக்காக நீங்கள் முன்னாடி நின்று பேசாதீங்க, அது வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஜாதகம் நடக்கக்கூடிய தசையோ நடக்கக்கூடிய புத்தியோ உங்களுக்கு சாதகமாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சனி அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் 8ல் இருப்பார் ஆரம்ப காலகட்டத்தில். அப்போ அஷ்டமத்து சனின்னு சொல்லுவோம். அஷ்டமத்து சனி அப்படின்னு உங்களை அழ வைக்கும்னு சொல்லலாம். அழ வைக்கும் அப்படின்னா அதாவது அழ வைக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்க. இந்த அஷ்டமத்து சனி அப்படின்னு மேஜர் இம்பாக்ட் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு நிச்சயமாக பண்ணாது. ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு வக்கரமாக தான் இருக்கிறார். வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆகும்பொழுது, அதாவது மார்ச் மாதத்திற்கு பிறகு இந்த அஷ்டமத்து சனி அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு விலகிடும் அப்படிங்கிறதுனால மேஜரான ஒரு பிரச்சனை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடையாது. எதுலையுமே அனுசரித்து போனீங்க அப்படின்னா, எதுலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றம், பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். நீங்கள் பரிகாரமாக திருச்செந்தூர் முருகனை மட்டும் வழிபட்டுட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுட்டு வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றம், பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படின்னு நிச்சயமாக நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குழந்தைக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா குழந்தை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குழந்தை பிறந்ததற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். புரியுறதுங்களா?
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.